Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஆலு சிக்கன் கபாப். இந்த ரெசிபியை நம்ம ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட் டின்னராகவும் எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்கும். வடை பஜ்ஜி சாப்பிட்டு இருக்கும் போது நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். நல்ல மைல்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இந்த ஆலு சிக்கன் கபாப்பை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம மாவை பிசைஞ்சிடலாங்க. அதுக்கு 2 கப் அளவுக்கு மைதா மாவை எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மாவில் ஃபுல்லாக இந்த பட்டர் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரெட் ஆகணும். நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா புரோட்டா மாவு அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பிசைஞ்சுக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கரெக்டான அளவு தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே நம்மளுக்கு எண்ணெய் தேவைப்படாது. இப்போ இதை நல்லா அடித்து பிசையணும். இந்த மாதிரி பிசைகிறதுனால நம்மளுடைய மாவு நல்லா சாஃப்டாயிரும். அதுக்கப்புறம் இதை நான் ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சிடுறேங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்மளுடைய கபாப் வந்து ரப்பர் மாதிரி இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு 250 கிராம் அளவுக்கு சிக்கனை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். அதை இப்போ சேர்த்துட்றேன். இப்போ இந்த சிக்கன் வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதக்கவும் செய்யணும். அந்த சிக்கன்லேருந்து நமக்கு தண்ணியும் வரும் இல்லையா? ஸோ அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அதுக்கு முன்னாடி ஒரு சில ஐட்டங்கள் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம காரத்துக்காக ஒரு 5 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பேப்ரிக்கா பவுட்ரு, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சிக்கனில் நல்லா இந்த உப்பும் காரமும் இறங்கணும். அதே மாதிரி சிக்கனும் வேகணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நம்ம சிக்கன் தண்ணியெல்லாம் வற்றி அந்த எண்ணெய் மட்டும்தான் நிற்கும். அந்த அளவுக்கு நம்ம வர வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் விடாமல். இப்போ பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியெலாம் வற்றி உங்களுக்கு இந்த ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு இல்லையா?
அடுத்ததாக ஒரு 2 பெரிய உருளைக்கிழங்க உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதை இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்குல நம்மளுக்கு உப்பு இருக்கிறதுனால இதுக்கப்புறம் இந்த ஸ்டஃபிங்க்கு உப்பு தேவைப்படாது. ஏன்னா சிக்கனுக்குமே நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டு தான் நல்லா வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ இந்த சிக்கனும் இந்த உருளைக்கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆகணும். கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஓரமாக வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ வாங்க, நம்மளுடைய மாவு நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாவை நான் 2ஆக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு மாவை ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அந்த அளவுக்கு ஈவனாக நல்லா தின்னாக தேய்ச்சிக்கணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் நம்மளுடைய கபாப். இப்போ நான் அடியில் கொஞ்சம் மாவை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாது கீழே. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் நல்லா தின்னாக தேய்க்க ஆரம்பிச்சிருங்க. இதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச ஆலு சிக்கன் ஸ்டஃபிங்கை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் இப்போது நான் பண்ணுற மாதிரி நீங்கள் கீழேருந்து அப்படியே நம்ம அதை உருட்டிக்கிட்டே வரணுங்க. மெல்லமாக பண்ணுங்க. ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா எங்கேயாவது நம்மளுக்கு அந்த மாவை வந்து டேர் ஆயிரும். இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இது ஒரு மாதிரி நீளமாக வந்துருச்சா, பார்க்கறதுக்கு ஷவர்மா மாதிரி தெரியுதுல. ஸோ இதை வந்து நான் கத்தியை வச்சு கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒரு பீஸை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சேஃப் வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சா? இதை வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம்.
வாங்க, நம்மளுடைய எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். அப்போ தான் அது பொறுமையாக நல்லா சுற்றி கிறிஸ்பியாக வேகும். இந்த கபாப் எண்ணெயே குடிக்காதுங்க. இப்போ நான் சேர்த்த இந்த எண்ணெய் தான் மொத்தத்துக்குமே எனக்கு சரியாக போச்சு. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம திருப்பி போடலாம். திருப்பி போட்டுட்டு திரும்பவும் நீங்கள் அதை வேக வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஆலு சிக்கன் கபாப் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.